ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷல் ராசி பலன்களை நம்ம பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்துக்கிட்டு உங்கள் ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மிக முக்கியமாக இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு சந்தாதாரராக மாறி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருடத்தின் கடைசி தினம் இன்றைய தினம். தமிழ் மாதத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. 6ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 7ஆம் இடத்துல சூரிய பகவான் செவ்வாயுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு நீங்கள் மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய வகையில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ எல்லா விதமான உதவிகளும் நல்ல ஆதரவும் கிடைத்து உள்ளம் பூரிப்படையக்கூடிய மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீங்கள் நீந்தக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு தகுந்த நேரத்தில் தகுந்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. அதனால இன்னைக்கு உற்சாகம் பெருகக்கூடிய ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் மதிய நேரத்துல சில மனதிற்கு இனிமையான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக இன்றைய தினம் இன்னும் உற்சாகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரி வழியில இப்பொழுது நீங்கள் ஏதாவது திருமணங்கள் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக மகிழ்ச்சியாக நீங்கள் இன்றைய தினம் புதிய ஒப்பந்தங்களை கிடைக்கப் பெறுவீங்க. அதனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோக செயல்பாடுகள்ல அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றமான வாய்ப்புகள் வரும். கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உற்சாகமான ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்க வந்து மாத்திக்கிட்டு எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சுறுசுறுப்போட செயல்படக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியுங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு புத்துணர்வான ஒரு நாள் இன்றைய தினம். நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு எதிராக வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி வழக்குகள்ல நீங்க கொஞ்சம் பொறுமையாக அந்த விஷயங்களை ஹேண்டில் பண்ணணுங்க. அவசரப்படக்கூடாது. இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகளை கொஞ்சம் நிதானம் தேவை. எதிர்பாலின மக்கள் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க அவசரப்படாமல் நிதானத்தை செயல்படுறதும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். கொடுக்கல் வாங்கல எந்த வேலைகள் செய்தாலும் சரிங்க, கவனமாகவும் விவேகமாகவும் நிதானமாகவும் செய்யுங்க. அவசரப்பட்டு நிதி இழப்பு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில கொடுக்கல் வாங்கல நீங்க மேற்கொள்ளக்கூடாதுங்க. பத்திரம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நினைச்சபடி சில காரியங்கள் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. குடும்ப வாழ்க்கைக்காக, குடும்பத்துக்காக நீங்க கொஞ்சம் பணம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவு பண்றதுல நீங்க கணக்கே பார்க்க மாட்டீங்க. குடும்பத்துக்காகங்கிறதுல போய் நீங்க தாராளமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்ல உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. பொழுதுபோக்குகள் மற்றும் மனம் மகிழக்கூடிய சில நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு இன்னும் ஆனந்தமாக ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து சேரும். ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது முதலீடு பண்றீங்க அப்படின்னா உங்க பணத்தை லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. நீங்கள் கரெக்டான நேரத்துல கரெக்டான செயல்பாடுகளை விழிப்புணர்வோடு செயல்படும் போது அது உங்களுக்கு சிறந்த வெற்றிகளை பெற்று தந்து உங்க டென்ஷனை வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியம். உங்க பணிகளை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஆதரவு தருவாங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. உங்க ஒர்க்கில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் அதிகமாகறதுனால மனதில் சின்ன சின்ன கலக்கங்கள் தோன்றினாலும் இன்றைய தினம் நாளோட பிற்பகுதியில் உங்களால் ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியுங்க. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. தனிமை விரும்பியாக செயல்பட்டு நீங்க இன்றைய தினம் கொஞ்சம் அப்படி காலார தனியாக நடக்குவதன் மூலமாக மன நிம்மதி பெற முடியும். அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைத்தால் அதையும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இங்கே கூடுதல் பொறுமையாக தான் இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்க காதலர் கூட நீங்க பேசிட்டு உங்க காதல் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துக் கொள்ளக்கூடாது. அதனால நிதானித்து செயல்படுங்கள், பொறுமையாக இருங்க நண்பர்களே. இந்த தினம் காதலருடன் எந்த விதமான வாக்குவாதங்களும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதன் மூலமாக உங்களது மூடு வந்து பாதிக்காமல் இருக்கும். இன்றைய தினம் உங்க அம்மாவோட அதிகமான நேரத்தை நீங்க தாயுடன் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் அதன் மூலமாக மகிழ்ச்சியில் அதிகரிக்கீங்க. நீங்க செய்த குறும்புகளை உங்களது பெற்றோர் உங்களுக்கு சொல்லி அதை நீங்கள் வந்து ஒரு கலகலப்பாக நகைச்சுவையாக சிரித்து பேசி மகிழக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை, குழந்தை பருவ விஷயங்களை உங்க பெற்றோர் உங்க கூட ஷேர் பண்ணிக்கக்கூடிய மகிழ்ச்சியில் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் அழகாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட உடல் ரீதியாக மன ரீதியாக எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் நீங்க ஈடுபடக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கை துணையை காயப்படுத்தக்கூடிய வகையில நீங்க எதுவுமே இன்னைக்கு செய்யக்கூடாது. கொஞ்சம் கூலாக, கொஞ்சம் சுறுசுறுப்பாக உங்களது புரிதலை வந்து ஏற்படுத்திக் கொள்வதற்காக நீங்க உட்கார்ந்து பேசலாம். தகாத வார்த்தைகளை பேசாம கொஞ்சம் அன்போடு பேசுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில புரிதல் ரொம்ப அவசியம். அதனால கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் வந்து இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குல நீங்க தாராளமாக ஈடுபடலாம். ஏதாவது வெளிப்புற நிகழ்ச்சிகள் அவுட்டோர்ல நீங்க கலந்து கொள்கிற மாதிரி இன்விடேஷன் இருந்தா நீங்க கண்டிப்பாக குடும்பத்தோடு போய் கலந்துக்கங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல செய்திகள் வந்து சேரும். இனிமையான சம்பவங்கள் நடைபெறும். மகிழ்ச்சியான உற்சாகமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோக செயல்பாடுகளில் சின்ன சின்ன மாற்றமான வாய்ப்புகள் உருவாகுங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டால் மன மகிழ்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. இந்த தினம் பொறுமையாக இருங்க. இந்த தினம் பணம் சொந்தமான விஷயங்கள்ல நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. இந்த தினம் எதிர்பாலின மக்கள் மூலமாக நீங்கள் கொஞ்சம் சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த தினம் எதிர்பாலின மக்களிடம் கொஞ்சம் பழகும்போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பத்திரம் சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்களும் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. முன்பின் தெரியாத நபர்கள் அல்லது எதிர்பாலின மக்கள் கூட நீங்க வந்து பழகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக சிந்தித்து செயல்படுங்கள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சுறுசுறுப்பான ஒரு நாளாக அமைதுங்க. எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் நல்ல உற்சாகத்தோடு செஞ்சு முடிப்பீங்க. அதனால நேரம் போறதே தெரியாது, உங்க வேலைகளை செய்து முடிக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு உற்சாகம் பெருகும். இன்றைய தினம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு புத்துணர்வான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.